இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்மில் பலருக்கு உறவுகளை பற்றிய நல்ல எண்ணங்கள் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தோம்னா இந்த உலகத்துல எவ்வளவோ நல்ல மனிதர்கள் இருக்காங்க. உறவு முறைகள்லையும் நிறைய நல்ல மனிதர்கள் வாழத்தான் செய்யறாங்க. நாம தாங்க அதை ஒரு சில நேரம் கண்டுபிடிக்க தவறிடுறோம். இப்படிப்பட்ட ஒரு அழகான கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கதையை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? ஒரு நகை வியாபாரியின் மறைவுக்கு பிறகு அவரது குடும்பம் மிகவும் மோசமான துன்பத்திற்கு உள்ளானது. அந்த வியாபாரியின் மனைவி தன் மகனை அழைத்து ஒரு நீலக்கல் பதித்த நெக்லஸை அவனது கையில் கொடுத்து, மகனே, இதை எடுத்துக்கொண்டு உன் மாமாவின் கடைக்கு செல். அவரிடம் இதை விற்று நமக்கு கொஞ்சம் பணம் தரும்படி கேள் என்றாள். மகன் அந்த நெக்லஸை எடுத்துக்கொண்டு அவனது மாமாவின் கடையை அடைந்தான். அவனது மாமா அந்த நெக்லஸை முற்றிலுமாக பார்த்தார். அவனிடம் இவ்வாறு கூறினார், என் அன்பு மருமகனே, உன் அம்மாவிடம் கூறு. அதாவது இப்போது மார்க்கெட் மிகவும் மோசமாக இருக்கிறது. கொஞ்ச நாள் கழித்து இதை விற்றால் அவளுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்று கூறு என்றார். பின் குடும்ப செலவுக்காக அவர் அவனிடம் கொஞ்சம் பணத்தை கொடுத்தார். மேலும், நாளை முதல் கடைக்கு வந்து என்னுடன் உட்கார்ந்து வேலையை கற்றுக்கொள் என்றார். எனவே அடுத்த நாள் முதல் அந்த பையனும் தினமும் கடைக்கு போக தொடங்கினான். அங்கே கற்றுக்கொள்ள தொடங்கினான். எப்படி வைரம் மற்றும் பிற கற்களை பரிசோதிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டான். விரைவிலேயே அந்த தொழிலில் ஒரு சிறந்த அறிவாளியாக மாறினான். நெடுந்தொலைவில் இருந்தும் கூட மக்கள் இவனிடம் வைரத்தை பரிசோதிப்பதற்காக வந்தார்கள். ஒரு நாள் அவனது மாமா இவ்வாறு கூறினார், மருமகனே, அந்த நெக்லஸை உன் அம்மாவிடமிருந்து இப்போது வாங்கி வா. மார்க்கெட் நிலைமை இப்போது நன்றாக இருக்கிறது என்றார். அம்மாவிடமிருந்து நெக்லஸை பெற்றவுடன் அந்த வாலிபன் அவனாகவே அதனை பரிசோதித்தான். அது ஒரு போலி என்பதை கண்டுபிடித்தான். அவனுடைய மாமா ஒரு சிறந்த வல்லுநராக இருந்தும் இதை ஏன் நம்மிடம் தெரிவிக்கவில்லை என்று அவன் ஆச்சரியமடைந்தான். நெக்லஸை வீட்டில் விட்டுவிட்டு அவன் கடைக்கு திரும்பினான். மாமா, அந்த நெக்லஸ் போலியானது. ஆனால் இதை என்னிடமிருந்து நீங்கள் ஏன் மறைத்தீர்கள் என்று கேட்டான். அவன் மாமா, நீ முதன் முதலில் நெக்லஸை என்னிடம் கொண்டு வந்தபோது அது போலியானது என்று நான் உன்னிடம் கூறியிருந்தால் நான் வேண்டுமென்றே இதை கூறுவதாக நீ நினைத்து கொள்ளக்கூடும். ஏனென்றால் அப்போது நீ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாய். இன்று நீ நீயாகவே இதை பற்றிய அறிவை பெற்றிருப்பதால் இந்த நெக்லஸ் உண்மையிலேயே போலியானது என்பதை அறிந்து கொண்டாய். அந்த நேரத்தில் உண்மையை கூற வேண்டும் என்பதை விட உறவை காப்பது மேலானது என்று எனக்கு தோன்றியது என்றார். எந்த விதமான பட்டறிவும் இல்லாமலே நம்முடைய உணர்ச்சிகளுக்கு தக்கவாறு நாம் இந்த உலகில் பார்ப்பது தவறு என்று கூறுகின்றோம். தவறான புரிதல்கள் நம்முடைய உறவு முறைக்கு பெரும் பாதிப்பை உண்டாக்கி அதை முறிவுக்கு இட்டு செல்கிறது.
இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.